உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்தியாவை உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தேர்தல் திருட்டு அல்லது வாக்கு திருட்டு அல்லது ஜனநாயக படுகொலை. இது என்ன அது தேர்தல் திருட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவை பொறுத்த அளவில் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு 1951 தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தன்னாட்சி நிறுவனம். தேர்தல் ஆணையத்துக்கென்று தனி சட்டங்கள் இந்தியாவில் இருக்கு. இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தல் ஆணையரை தேர்வு செய்கிற உரிமை யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி, எதிர்க்கட்சி தலைவர், ஆளுங்கட்சி பிரதமர், இவங்க 3 பேருக்கும் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்கிற உரிமை இருந்துச்சு. ஆனால் bjp ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததும் அதுல தேர்தல் ஆணையரை தேர்வு செய்கிற உரிமை உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு இல்லை அப்படின்னு மாத்தி ஒரு மாநில அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற கேபினெட் அமைச்சரை அதுல கொண்டு வந்தாங்க. எப்படி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆளுங்கட்சி தரப்பில் 2 பேரும் எதிர்கட்சி தரப்பில் ஒருத்தரும் அப்படின்னு ஒரு நிலையை உருவாக்கிட்டாங்க. ஒரு கேபினெட் மந்திரி, அதுக்கப்புறம் பிரதம மந்திரி, எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. இது மிக அநியாயமான ஒரு செயல்பாடு. இது ஏற்றுக்கொள்ளவே முடியாத செயல்பாடு. உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கணும், நாட்டின் பிரதமர் இருக்கணும், இந்த நாட்டின் எதிர்கட்சி தலைவர் இருக்கணும். இவங்க 3 பேரும் இருந்து யார் ஒரு நேர்மையான ஆளு அப்படிங்கிறத அவங்க கொண்டுகிட்டு வரணும். இதை தங்களுக்கு தகுந்த மாதிரி bjp அந்த தேர்தல் ஆணையரை கொண்டுட்டு வரணும். அவருக்கு கீழே இருக்கிற அந்த அதிகாரிகள் எல்லாரையும் தங்களுக்கு தகுந்த மாதிரியான தங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கணுங்கிறதுக்காக உச்ச நீதிபதி இதை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை மாத்திட்டாங்க. சரி, அதனால என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து bjp ஜனநாயக படுகொலை செய்து கொண்டிருக்கிறது. 2024 தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ராமர் கோவிலை சுத்தி பைஜாமாபாத் அப்படின்னு ஒரு தொகுதி, யூபியில. அந்த தொகுதியில அகிலேஷ் யாதவினுடைய சமாஜ்வாதி பார்ட்டி ஒரு தாழ்த்தப்பட்டவரை தேர்தல் களத்துல நிறுத்துது. நாங்கள் ராமர் கோயில் கட்டிட்டோம், ராமர் கோயில் என்பது இந்துக்களுடைய ஒரு பெரும் கனவு அப்படின்னு சொல்லி பாபர் மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்தில் தாங்கள் ஒரு பெரும் சாதனை புரிந்தது போல ராமர் கோயிலை கட்டி முடிச்சாங்க. ராமர் கோயிலை கட்டினதுனால இந்தியாவில் தங்களுக்கு ஒரு பெரும் ஆதரவு இந்துக்கள் மத்தியில இருக்கு அப்படின்னு bjp நம்புச்சு. ஆனால் பைஜாமாபாத்தில் நடந்தது என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி படுதோல்வி அடைந்தது. அகிலேஷ் யாதவ் நிறுத்தின ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். இப்ப 2024 தேர்தல் ரிசல்ட் அப்படிங்கிறது என்னன்னா, இதுதான் இந்தியா முழுதும் தேர்தல் ரிசல்ட். இந்தியா முழுதும் பாரதிய ஜனதா கட்சி படுதோல்வி அடைந்திருக்க வேண்டும். ஆனால் படுதோல்வி அடையலை. மகாராஷ்டிராவில் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சட்டமன்ற, அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி படுதோல்வி அடையுது. 37 தொகுதிகளில் congress கூட்டணி வெற்றி அடையுது. ஆனால் அதுல இருந்து 5 மாசம் கழிச்சு பாரதிய ஜனதா கட்சி அங்க ஆட்சி செய்து கொண்டிருந்த உத்தவ் தாக்கரேவை வீழ்த்தி கட்சியை ரெண்டா உடைச்சு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருது. வந்த 5 மாசத்துல நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 200 சீட்டு வெல்லுது. அதாவது 5 மாசத்துக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்த பாரதிய ஜனதா கட்சி 5 மாசம் கழிச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றியை அந்த மாநிலத்தில் அடையுது. இங்கதான் ஜெர்க் ஆகுது congress கட்சி. congress கட்சி எப்படி இந்த மேஜிக் நடந்துச்சு அப்படிங்கிற கவலை கொள்ளுகிறது. அதே போல பல இடங்கள்ல congress கட்சி வென்றே தீரும், இது வந்து congress இன் கோட்டை அப்படின்னு இருந்த இடங்கள்லாம் தகர்க்கப்பட்டு அங்க எல்லாம் bjp வென்று இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தேர்தல் வாக்குகள் எண்ணப்பட்ட அன்னைக்கு வாரணாசி தொகுதியில பிரதம மந்திரி நரேந்திர modi அவர்கள் பின்னடைவுல சந்திச்சுக்கிட்டே இருந்தார். தொடர்ந்து பின்னடைவில் இருந்துகிட்டே இருந்தார். திடீர்னு அவரு முன்னணிக்கு வந்து வெற்றி அடைந்து விட்டார் என்று அறிவிக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் வந்து இந்தியா கூட்டணிக்கு, குறிப்பாக congress கட்சிக்கு ஒரு பெரிய உறுத்தலை ஏற்பட்டது. அதனால என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து அவங்க வந்து எங்களுக்கு இந்த தேர்தல் நடைமுறையில் ஒரு பெரிய சந்தேகம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வாக்காளர் பட்டியலை வந்து டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை கேட்குறாங்க அவங்க. ஆனால் அவர்கள் கொடுக்க மறுக்கிறாங்க, கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி congress கட்சி என்ன செய்யுதுன்னா, ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதும் இந்த தேர்தல் நேர்மையாக நடத்தப்பட்டிருக்கா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ண முடியாது அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல மாநிலங்கள்ல வழக்கமா பதிவாகிற வாக்கு சதவீதத்தை விட இந்த கடந்த 2024 வாக்கு சதவீதம் அதிகமா பதிவாயிருக்கு. இதை விட இன்னும் ஒரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த மாநிலத்தினுடைய மக்கள் தொகை விட வாக்காளரின் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை 8 கோடி அப்படின்னு சொன்னா, ஓட்டு போட்டவங்களோட எண்ணிக்கை எவ்வளோடான்னு பார்த்தா 9 கோடியா இருக்கு. இதெல்லாம் பெருத்த சந்தேகத்தை congress கட்சிக்கு ஏற்படுத்தி இருக்கிறீங்கன்னா, இதனால congress கட்சி என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெங்களூர் மத்திய தொகுதியை எடுத்துக்கிறாங்க. அது வந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அதுல 6 சட்டமன்ற தொகுதி இருக்கும் இல்லையா, அதுல ஒரு சட்டமன்ற தொகுதி மகாவீரபுர மகாதேவபுரா அப்படின்னு ஒரு தொகுதியை எடுத்துக்கிறாங்க. அந்த தொகுதிக்கு தேர்தல் ஆணையத்தை அணுகி எங்களுக்கு டிஜிட்டல் ரிப்போர்ட் கொடுங்க, தேர்தல் அந்த வாக்காளர்கள் லிஸ்ட்டை டிஜிட்டலாக கொடுங்கன்னு கேட்குறாங்க. தேர்தல் ஆணையம் கொடுக்க மறுக்குது. மறுத்துட்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா பிரிண்ட் அவுட் கொடுக்குறாங்க. அந்த பிரிண்ட் அவுட் எப்படி இருக்குன்னா, வரிசையா 3 அடுக்கு அணுக்குனா 7 அடி உயரத்துக்கு இருக்குது. அது அதை ஆய்வு செஞ்சு அது தவறு நடந்திருக்கா சரி நடந்திருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா, 40 பேர் கொண்ட ஒரு குழுவை அமைச்சு கிட்டத்தட்ட 3ல இருந்து ஒரு 4 மாத காலம் அதை தொடர்ச்சியா இரவு பகலா ஆய்வு செய்து சில விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அது இந்தியா முழுதும் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்து. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஆளு பேர்ல பல வாக்ககங்கள்ல அவருக்கு வந்து வாக்கு இருக்கிறதா பதிவு செய்யப்பட்டிருக்கு. பல பேருக்கு போட்டோவே வந்து இல்லை. பல பேருடைய அட்ரஸ்ல கதவு எண், வீட்டு எண் வந்து சைபர் அப்படின்னு இருக்கு. ஒரு சின்ன 2 பேர் வசிக்கிற ஒரு வீட்டுல 80 பேர் இருக்காங்க, 100 பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரே அட்ரஸ்ல பல பேர் வந்து இருப்பதாக பதிவு செய்யப்பட்டு அவர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த ஃபார்ம் 6 அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முத முதன்னு வாக்கு போடுறவங்க அந்த ஃபார்ம் 6ஐ பயன்படுத்தி வாக்களிக்கலாம். அந்த ஃபார்ம் 6ஐ வந்து ஒரு 74 வயது பெண் பயன்படுத்தியதாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஜனநாயக நாடு. இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையம் என்பது நேர்மையா இருக்கணுமா இல்லையா? இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்களுக்கு உடன்படலாமா?
அந்த பெங்களூர் மத்திய தொகுதியில இவங்க கிட்டத்தட்ட ஒரு 1,16,000 வாக்குகளை இவங்க புதுசா சேர்த்திருக்காங்க. அங்க இவங்க வெற்றி அடைஞ்சதுக்கு காரணமே இந்த 1,16,000 வாக்கு தான் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஒரு தொகுதியில, அந்த தொகுதியில மட்டுமே ஒரே ஆளுக்கு பல இடங்கள்ல வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி போலியான முகவரிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கதவு எண் அப்படின்னு போட்டு 00ன்னு பல ஆயிரம் பேருக்கு கதவு எண் 00ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல தந்தையின் பெயர் அப்படின்னு இருக்க இடத்துல எந்த பேருமே இல்லாம சும்மா வந்து கீபோர்டு அப்படி தட்டினோம்னா லெட்டர் வரும்ல, ACDBD அப்படின்னு வரும்ல, அந்த மாதிரி தட்டி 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 வச்சிருக்காங்க. தந்தையார் பெயர் பல ஆயிரக்கணக்கான வாக்காளர்களுக்கு தந்தையார் பெயர் கிடையாது. ஒரு சிறிய இடத்துல 80 பேருக்கு அட்ரஸ் இருக்கு. ஒரே அட்ரஸ்ல 80 பேருக்கு 100 பேருக்கு அந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேருக்கு புகைப்படங்களே இல்லை. புகைப்படங்கள் மாதிரி ஒரு பொம்மையை வந்து வச்சிருக்கிறாங்க, அது புகைப்படங்கள் கிடையாது. இந்த ஃபார்ம் 6 பயன்படுத்தி கிட்டத்தட்ட 33,000 பேர் வாக்களிச்சிருக்காங்க ஃபார்ம் 16 பயன்படுத்தி. அதன் பிறகு இந்த ஃபேக் ஐடி அட்ரஸ் இருக்குல்லங்க, அந்த ஃபேக் ஐடி அட்ரஸை வச்சு கிட்டத்தட்ட 40,000 வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு ஒரு தொகுதியில. அதன் பிறகு ஒரே அட்ரஸ்ல 100 பேர் இருக்கிறான், 50 பேர் இருக்கான், 80 பேர் இருக்கான் அப்படின்னு சொல்லி பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் 10,452 வாக்குகள். ஒரு பெங்களூர்ல இருக்க அந்த மகாதேவாபுரா என்கிற ஒரு தொகுதியில இத்தனை வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்வேலிட் போட்டோஸ், போட்டோ மாதிரி ஒரு பொம்மை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா 4132 வாக்குகள் அந்த போட்டோ மாதிரி இருக்கிற பொம்மை இருக்கிறவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். சரி, இதையெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இதை யாரு இந்த ஓட்டெல்லாம் வந்து போடுறது யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்படிங்கிறதுக்காக congress கட்சி என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு அந்தந்த வாக்ககங்களில் இருக்கிற சிசிடிவி புட்டேஜை கொடுங்க, யார் யாரு வந்து வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையம் கொடுக்க முடியாது, அப்படியெல்லாம் பப்ளிக்ல கொடுக்க முடியாதுங்க. உங்களுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும்னா நீங்க நீதிமன்றத்தில் போய் முறையிடுங்க, நாங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு கொடுப்போம், அதுவும் 45 நாளுக்குள்ள கேட்டீங்கன்னா தான் தருவோம். ஏன்னா நாங்கள் 45 நாளுக்குள்ள இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அழிச்சிருவோம், அதற்கான சட்டம் நாங்கள் இயற்றி வச்சிருக்கிறோம்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சொல்லுது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, 45 நாளைக்கு தாங்க இதெல்லாம் வச்சிருப்போம், 45 நாளைக்கு மேலே நாங்கள் அழிச்சிருவோம் அப்படின்னு வந்து சொல்லுது. இது மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் இந்த சிக்கலை ஒரு பெரும் பிரச்சனையா எடுத்து மீடியாவுக்கு முன்னாடி மிக தெளிவாக வாத்தியார் மாதிரி நின்றுகிட்டு எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை இந்தியாவில் இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை விளக்கி சொல்லியிருக்காங்க. இதுல இன்னும் சொல்ல போனீங்கன்னா, பீகார்ல வந்து ஒரு வேலை செஞ்சாங்க. அது என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி, அதாவது சார் SIR sir அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்து யாராருக்கெல்லாம் வாக்கு இருக்குது, யாராருக்கெல்லாம் வாக்கு இல்லை அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு ரிவிஷன் பண்ணி கிட்டத்தட்ட 65 லட்சம் பேருக்கு வாக்கு இல்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதுல பல பேர் இறந்து போனவர்களுக்கு வாக்காளர் பட்டியலில் இடம் இருக்குன்னு சொல்லி, பல பேர் செத்து போயிட்டான்னு சொல்லி ஒரு லிஸ்ட் கொடுத்தான். பல பேர் இறந்து போயிட்டதா சொல்லி இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை கொடுத்தான். பல பேர் வந்து பீகார்லயே இல்லை, அவங்க பல வருஷத்துக்கு முன்னாடி வேற வேற மாநிலங்களுக்கு போயிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் அந்தந்த மாநிலங்கள்ல வாக்கு இருக்கு, அதனால அவர்கள் இங்க நீடிக்க கூடாதுன்னு சொல்லி பல பேரை நீக்கிட்டான். இப்படி நீக்கப்பட்டவர்கள் மொத்தம் 65 லட்சம் பேர். இப்ப என்ன கேள்வினா, நேற்று ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு காரியம் நடந்திருக்கு. அது என்னன்னா, இது குறித்த வழக்கு விசாரணை இரு நீதிபதிகள் கொண்ட அந்த பெஞ்சுக்கு வருது. அதுல அவங்க இறந்து போய்விட்டதாக மாநில பீகார் அரசு அறிவித்திருக்கக்கூடிய பல பேரை கொண்டுகிட்டு வந்து இவங்கெல்லாம் உயிரோட இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த விசாரணை கமிஷனுக்கு முன்னாடி கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்க. ஆதாரத்தோட நிறுத்தியிருக்காங்க. நீதி அரசர்கள் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். எதிர்த்தரப்புல அரசு தரப்புல வந்து நியாயம் பேசுறதுக்கு வந்த அந்த வழக்கறிஞர் திகைச்சு போய் எதுவுமே பேச முடியாம வெங்கி தலை குனிஞ்சு போயிட்டார். அப்ப எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை இந்த தேர்தல் ஆணையம் செய்யுது, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு விஷுவல் வந்து வருது டிவியில எல்லாம். அது என்னன்னா, ஒன்றிய அரசில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அமைச்சர்களோடு தேர்தல் ஆணைய அதிகாரி கொஞ்சி குழாவிக்கிட்டு ஒரே விமானத்தில் இருந்து இறங்கி வர்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியவர்கள் சேர்ந்தவர்கள் போய் அவருக்கு துண்டு போத்தி அவருக்கு வந்து பூங்கொத்து கொடுத்து அவரை மகிழ்ச்சியா வரவேற்று கூட்டிட்டு வராங்க.
தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தன்னாட்சி நிறுவனம். அது பாரபட்சம் இல்லாமல், எந்த கட்சிக்கும் சாதகமாக செயல்படாமல் அது நேர்மையாக செயல்பட வேண்டும். ஆனால் இந்தியாவில் இன்றைக்கு ஒரு மைனாரிட்டி அரசா இருக்கிற நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு இல்லை அப்படின்னா bjp ஆட்சி செய்ய முடியாது. அது ஒரு மைனாரிட்டி அரசு. இந்த மைனாரிட்டி அரசு கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட இடங்கள்ல தோல்வி அடைஞ்சது. அங்கெல்லாம் இது போல வந்து ஓட்டு திருட்டு செய்து, அங்கெல்லாம் இது போல் தேர்தல் குளறுபடிகள் செய்து ஏமாற்றி வெற்றி அடைஞ்சதா தங்களுக்கு தாங்களே அறிவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சி அதிகாரம் செய்வதற்கு தகுதியற்றவர்கள் அப்படின்னு congress கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய ராகுல் காந்தி இன்னைக்கு வந்து பேரை அறிவிப்பு செஞ்சிருக்கார். அதனால இதை தேர்தல் ஆணையத்தில் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் மட்டுமல்ல, இதற்கு எதிராக கொடி பிடிக்கிற 25க்கும் மேற்பட்ட கட்சிகள் இணைந்து கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட எம்பிகள் ஒருங்கிணைந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி ஊர்வலமா போனாங்க. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போறதுக்கு முன்னாடியே ராகுல் காந்தியை, பிரியங்கா காந்தி போன்றவர்களை எல்லாம் இந்திய அரசு, modi அரசு கைது செஞ்சது அவங்களெல்லாம். இப்ப என்ன ஒரு நிலை இருக்குன்னா, modi ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கு தகுதியற்ற ஒருத்தர், தோத்து போன அரச தேர்தல் திருட்டின் மூலமாக, வாக்குகளை திருடினதன் மூலமாக அநாகரிகமாக இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு உண்மையாகவே ரோசமானம் இருந்தால் இது ரொம்ப கேவலமான ஒரு செயல்பாடு. இதைவிட மோசமான அவமானகரமான ஒரு செயல்பாடு இந்தியாவில் இருக்கவே முடியாது. உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் ஜனநாயகத்தை படுகொலை செய்து இப்படி ஆட்சியில வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார்களே, இவர்களுக்கு வெக்கமா இல்லையா என்கிற எண்ணம் இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு. தகுதியற்ற பாரதிய ஜனதா கட்சி, தகுதியற்ற பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இப்படி தேர்தல் திருட்டு வேலை செய்து ஆட்சியில் இருப்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்கிற கேள்வியை இந்தியா முழுதும் இருக்க ஊடகங்கள் இன்னைக்கு வந்து கேள்வி எழுப்புது. நீதிமன்றம் திகச்சு நிக்குது, உச்ச நீதிமன்றம். இது எப்படி சரியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி. அதனால இந்த தேர்தல் திருட்டு வேலை செய்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்டணும். இதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு அவர்களும் தங்களுடைய அந்த நிலைப்பாட்டை மறு ஆய்வு செய்யணும்.
உண்மையாகவே இவர்கள் மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களோடு நிற்கிற உங்களையும் மக்கள் விரோதிகளாக பார்க்க வேண்டிய தேவையும் அவசியமும் இன்றைக்கு இருக்கிறது. அதனால நீங்க உங்களுடைய நிலைப்பாட்டை மறு ஆய்வு செய்யுங்கள். மக்கள் விரோதிகளாக இருக்கிற இந்த பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்டுவது மட்டுமே இந்த முறைகேடுக்கான தண்டனையாக அமையும். இதை உச்சநீதிமன்றம் உடனடியாக தலையிட்டு இதற்கு ஒரு மிகப்பெரிய விசாரணை நடத்த வேண்டும். அதை விட என்ன கொடுமை அப்படின்னு சொன்னா, ஒரு கட்சிக்கு இனிமே வந்து ஒரு 100 வருஷத்துக்கு யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. என்ன ஊழல் செய்தாலும் என்ன அயோக்கியத்தனம் செய்தாலும் தங்களை தண்டிப்பதற்கு ஆள் இல்லை என்கிற ஒரு நிலையில தான் இந்த தேர்தல் ஆணையர் இவ்வளவு பெரிய மோசமான செயலை செய்வதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். இது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாமல் இது நடக்கவே இல்லை. ஆகவே தேர்தல் ஆணையர் கைது செய்யப்பட வேண்டும். தேர்தல் ஆணையத்தில் இந்த மோசடிக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை அதிகாரிகளும் சிறைப்படுத்தப்பட வேண்டும். இந்த மோசமான மக்கள் விரோத செயல் இந்தியாவில் இனி தொடரவே கூடாது. மக்கள் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, இவிஎம் மிஷின்ல இவர்கள் ஏதோ ஃப்ராடு பண்றாங்க அப்படின்னு மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்கள் இவிஎம் மெஷின்ல மட்டும் இல்ல, எங்கெங்கெல்லாம் ஃப்ராடு பண்ண முடியுமோ அங்கெல்லாம் ஃப்ராடு பண்ணி மக்களை ஏமாற்றி தகுதியற்ற இவர்கள், மக்கள் விரும்பாத இவர்கள், மக்கள் விரோதிகளாக இருக்கக்கூடியவர்கள். தமிழ்நாட்டில் பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி சுத்தமா தமிழ்நாட்டில் இல்ல. ஆனால் 8 இடத்தில் 2வது இடம் வந்திருக்காங்க. எப்படி வர முடிஞ்சது? இப்படித்தான் ஃப்ராடு பண்ணி தான். தேர்தல் ஆணையம் ஒத்துழைக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பவுமே ஒரு லாங் டைம் இது வச்சுக்குவாங்க, அவசரப்பட மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த அந்த ஃப்ராடு வேலையை எக்ஸிக்யூட்டிவ் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இப்ப பாருங்க, இந்த சட்டமன்ற தேர்தலில் இவங்க வந்து அந்த 8 இடத்துலையும் வெல்லுவாங்க. இப்போ வந்து மக்களை என்ன கன்வின்ஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, 8 இடத்துல நாங்கள் 2வது இடம் வந்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு கன்வின்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஃப்ராடு வேலையை செஞ்சு அந்த 8 இடத்துலையும் அடுத்த தடவை வெல்லுவாங்க. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் 4 லட்சம் ஓட்டு கோயம்புத்தூர்ல வாங்கினாரு அப்படின்னு சொன்னா, இப்படி தாங்க வாங்கியிருக்காரு, இப்படி ஃப்ராடு பண்ணி தாங்க வாங்கியிருக்காரு, இப்படி ஏமாத்தி தாங்க வாங்கியிருக்காரு. இந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகளினுடைய கூட்டு கும்பல் ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டு தாங்க இவ்வளவு வாக்குகளை வந்து அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. மக்கள் போட்ட வாக்கு இல்லைங்க இது, இது ஏமாற்றி போடப்பட்ட வாக்கு. 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இவர்கள் எந்த அளவுக்கு ஃப்ராடு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இந்தியா முழுவதும் ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. ஓட்டு எண்ணிக்கையில ஒரு மிகப்பெரிய ஃப்ராடை வந்து இவங்க செஞ்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தேர்தல் ஆணையம் உடன்பட்டு இருந்திருக்கிறது. இது ஏற்புடையது இல்லை. ஆகவே இதில் தமிழ்நாட்டிலையும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர், 70 லட்சம் பேர் வடநாட்டுக்காரர்களை கொண்டாந்து தமிழ்நாட்டில் இறக்கியிருக்காங்க. எதுக்குன்னா, bjp வென்றுச்சு, bjpக்கு ஓட்டு போடுறதுக்கு இங்க ஆள் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் bjpக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இது வந்து உறுதி. அப்ப அவன் என்ன திட்டம் போடுறான்னா, கடந்த 10 வருஷமா ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கான் திரும்ப திரும்ப. அது என்னன்னா, வடநாட்டில இருந்து வாக்காளர்களை கொண்டு வந்து இங்க இறக்கிக்கிட்டே இருக்கான். அவர்கள் வந்து இறங்கிக்கிட்டே இருக்காங்க. இங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்க அண்ணா திமுகவும் சரி, இந்த திமுகவும் சரி, அதை பத்தி கவலைப்படவே இல்லை, அதை பத்தி யோசிக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுற 1 கோடி பேர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உருவாகி விட்டார்கள். அவர்கள் தேர்தல் களத்துல கூட வடநாட்டுக்காரர்கள் நிற்பார்கள், நின்று வெல்லுவார்கள். நம்முடைய இந்த அரசியல் உரிமை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கப்பட்டு அது பாரதிய ஜனதா கட்சிக்கு போய் சேர்ந்துரும். பாரதிய ஜனதா கட்சிக்கு போய் சேர்ந்தா என்ன ஆகும்? இங்க மிக மோசமான மத கலவரங்கள், சாதிய கலவரங்கள் எல்லாம் இங்க ஏற்படுத்தப்படும். பெண்களுக்கு எதிரான கொடூரங்கள் இங்க தலைவிரிச்சு ஆடும். இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த வட மாநிலங்கள்ல சில மாநிலங்கள்ல 68% இஸ்லாமியர்கள் வாழுகிற தொகுதியெல்லாம் இருக்கு. சில இடங்கள்ல 19% இஸ்லாமியர் வாழ்கிற பகுதியெல்லாம் இருக்கு. அங்க எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வெல்லவே முடியாது. ஆனால் அங்க எல்லாம் வென்று இருக்கிறது. எப்படி இது சாத்தியம் அப்படின்னு பார்த்தா, இந்த திருட்டு வேலை தான் அதுக்கெல்லாம் காரணம். இந்த ஓட்டு திருடர்களை, இந்த ஜனநாயகத்தை படுகொலை செய்கிற அயோக்கியர்களை அரசியலிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும். அதற்கான முயற்சியை இந்தியா முழுவதும் congress கட்சியும் அதற்கு உறுதுணையாக நிற்கிற கட்சிகளும் முன்னெடுக்க வேண்டும். பெரும் மக்கள் புரட்சி ஏற்பட்டு பாரதிய ஜனதா கட்சியை கண்ட இடத்தில் எல்லாம் அடித்து விரட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்திய ஜனநாயகத்தை இன்றைக்கு படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்திய மக்களை நேரடியாக ஏமாற்றுகிற வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். மதிப்புக்குரிய இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர modi அவர்களினுடைய முகத்தை பார்ப்பதற்கே அசிங்கமாக இருக்கிற அளவுக்கு ஒரு திருடனாக அவர் இன்றைக்கு அறியப்படுகிறார். இதே மாதிரியான ஒரு சம்பவம் congress கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது நடந்தேறி இருக்கிறது. 1975 இந்திரா காந்தி அவர்கள் தேர்தல் களத்துல இருந்தாங்க. அவரை எதிர்த்து ராஜ் நாராயணன் என்பவர் போட்டி போட்டார். அந்த தேர்தலில் இந்திரா காந்தி அவர்கள் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அந்த வெற்றி முறைகேடான வெற்றி. அந்த வெற்றி செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று ராஜ் நாராயணன் அவர்கள் அலகாபாத் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கை விசாரணை செய்த நீதி அரசர் சின்ஹா அவர்கள் இதில் முதன்மை குற்றவாளியாக இந்திரா காந்தி அவர்களை அறிவித்தார். அவர் 6 வருடங்களுக்கு தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று தடை விதித்தார். அவர் உடனடியாக நாட்டின் பிரதமர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று கட்டளையிட்டார். இந்த தீர்ப்பு வந்ததும் நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அதிர்ச்சி அடைந்து விட்டார். congress தொண்டர்கள் எல்லாம் எப்படியாவது சின்ஹாவை கொலை செய்து விட வேண்டும் என்கிற அளவுக்கு வெறி கொண்டு தாக்க முற்பட்டார்கள். இந்த சூழ்நிலையில இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து இறக்கப்பட்டால் ஒரு நாட்டின் ஒற்றுமைக்கு ஊறு ஏற்பட்டுவிடும், மிகப்பெரிய கலவரங்கள் நாட்டில் ஏற்பட்டுவிடும் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய அன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்த கிருஷ்ணமையர் அவர்கள் கவலை கொண்டார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் ஒரு தற்காலிக பிரதமராக நீங்கள் நீடிக்கலாம், ஆனால் பாராளுமன்ற செயல்பாடுகளில் நீங்கள் தலையிடக்கூடாது, அதே மாதிரி நீங்க சம்பளம் வாங்கக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னார். இது இந்திரா காந்தி அவர்களுக்கு ஒரு பெருத்த அவமானத்தை ஏற்படுத்துகிற தீர்ப்பாக மீண்டும் அவங்க கருதுனாங்க. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஒரு தொகுதியில் முறைகேடு செய்து நாட்டின் பிரதமர் வெற்றி அடைந்து இருந்தாலும் சட்டத்தின் ஆட்சி அவரை தண்டிச்சிருக்கு. இன்னைக்கு நாடு முழுவதும் முறைகேடு செய்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. உண்மையாகவே இந்தியாவில் நடப்பது சட்டத்தின் ஆட்சி என்று சொன்னால் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் உடனடியாக இதில் தலையிட்டு தேர்தல் ஆணையத்தை கலைத்து புதிய தேர்தல் அதிகாரிகளை நியமித்து முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்திய பிரதமர் நரேந்திர modi அவர்களை அந்த பதவியில் இருந்து இறக்கி அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும். இந்த முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் 6 வருடங்களுக்கு தேர்தல் களத்தில் நிற்பதற்கு தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். இப்படியான நடவடிக்கைகளை எடுத்தா தான் உலகம் இந்தியாவில் நடப்பது சட்டத்தின் ஆட்சி என்று நம்பும். இல்லை அப்படின்னு சொன்னா இந்தியா ஒரு ஜனநாயக நாடா என்கிற கேள்விக்குறி உலக மக்களிடையே ஏற்படும். ஆகவே இன்றைக்கு சட்டத்தின் ஆட்சியை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் உடனடியாக இதுல தலையிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் செய்திருக்கக்கூடிய இந்த முறைகேடுகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அகற்ற வேண்டும். அதுதான் இந்த நாட்டுக்கு ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.